Welcome to T N P S C Master. So நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா இப்போ நம்மளை மாதிரி மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனநிலை, ஓகேங்களா? அது நிறைய பேருக்கு கூட இருக்கலாம். நல்லா படிக்கிறவங்க, நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரேங்க் வாங்கக்கூடிய கெப்பபிலிட்டி இருக்கவங்களுக்கு கூட இந்த மனநிலை வந்து இப்போ இருந்துகிட்டு இருக்குது, ஓகேங்களா? ஸோ அவங்களுக்குலாம் வந்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஐந்து விஷயங்களை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ் எழுத போகிறவங்க, குரூப் ஒன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ண போகிறேன் சார், ஸோ எனக்கும் இந்த மாதிரி மனநிலை இருக்குது அப்படின்னு கூட நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அவங்களுக்காக தான் அந்த ஒரு வீடியோ நான் வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் தட்டி விட்டுட்டு இந்த வீடியோ பாருங்கள். ஏன் உங்களால் முடியாது? என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம், ஏன் உங்களால் முடியாது ஒரு எக்ஸாமை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு அப்படின்னு நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. உங்கள் லைஃப்பில் வந்து இப்போ தான் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க, நம்ம வந்து ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம், நமக்கு கிடைக்கல, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏன் உருவாகுது அப்படின்றத நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஏன் உங்களால் முடியலை அப்படின்றத? இந்த ஐந்து விஷயம் தான் அது காரணமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் பாருங்கள், எனக்கு போய் அரசு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து எனக்கு போய், அதாவது நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற ஒரு நல்லா படிக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட் வந்து ஒரு அரசு வேலைக்கு கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்து போன குரூப் ஃபோரில் போயிருக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு குரூப் டூவில் எக்ஸாமில் கிளியர் பண்ணியிருக்கலாம். நல்ல நம்ம சொந்தக்காரங்களில் யாராவது ஒருத்தர் வந்து அந்த மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி அவங்க வந்து வேலைக்கு போயிருக்கலாம். ஸோ அவங்கள பார்த்துட்டு நமக்கு வந்து நிறைய பேர் வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய ப்ரெஷர், அவங்க கொடுக்கக்கூடிய ப்ரெஷர்லேயே நம்ம படித்தோம் அப்படின்னா அப்போ நம்ம மனநிலை தோணக்கூடிய ஒரு எண்ணம் தான் எனக்கு போய் இந்த அரசு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஊடால உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறப்ப இந்த எண்ணம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரேர் தான். ஆனால் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா ஒரு சில நாட்கள்லேயே இது வர ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லாட்டி கொஞ்சம் மாதங்கள் கழித்து கூட எனக்கு போய் வந்து இந்த அரசு வேலை கிடைக்குமா, நான் வந்து இப்படிப்பட்டவனாச்சே அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய குறைகளை வந்து நீங்கள் தேடி பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய குறைகள் மட்டுமே உங்களுக்கு ரொம்ப பெருசாக தெரியும். நம்ம வந்து இதெல்லாம் நம்ம நெகட்டிவாக இருக்கிறோம், இவ்வளோ விஷயம் நெகட்டிவாக வச்சுக்கிட்டு நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகளை நீங்கள் வந்து பெருசுப்படுத்தி பார்க்க ஆரம்பிப்பீங்க. அந்த கல் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு கல்லை வந்து தூரமாக இருக்கிறப்போ அந்த கண்ணுக்கிட்ட இருந்து தூரமாக வச்சு பார்த்தீங்கன்னா அந்த கல் பெருசாக தெரியும். அதே கல்லை உங்கள் கண்ணுக்கிட்ட கொண்டு வரப்ப அந்த கல் ரொம்ப பெருசாக தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை நீங்கள் பெருசுப்படுத்தி பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி எண்ணம் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாக உருவாகும். ஸோ அதனால் எப்பயுமே எனக்கு போய் அரசு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற அந்த எண்ணத்தை முதல்ல தூக்கி போடுங்க. நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, ஒரு வேலையில் நம்ம படிக்க போகிறோம், நம்ம வந்து வேலைக்கு போக போகிறோம், நம்ம குடும்பத்தை முன்னேற்ற போகிறோம்னு ஒரு ஒரு காரியத்தில் இறங்கிட்டீங்க அப்படின்னா தயவு செய்து இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து உங்களுக்குள்ளே இருக்கவே கூடாது. இந்த மாதிரி எண்ணம் இல்லாமல் இருக்கணும்னா என்ன சார் பண்ணணும்? அந்த மாதிரி எண்ணங்களை வரவிடாமல் ஒன்லி பாசிட்டிவ் மைண்ட் செட்டால் உங்களை நிரப்பணும். இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து நீங்கள் பாசிட்டிவ் வைப்போடு இருக்கணும். அதற்கு உங்கள் உடல்நிலையும் மனநிலையும் நீங்கள் தயாராக வச்சுக்கணும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எண்ணம் இருந்துச்சுன்னா தூக்கி போடுங்க. எனக்கு போய் அரசு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற எண்ணத்தை தூக்கி விட்டுட்டு, என்னை விட்டால் வேறு யாருக்கு கிடைக்கும், என்னையை விட்டுட்டா அந்த அரசு வேலைக்கு யார் வந்து சரியான பர்சனாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ளே வளர்த்துக்கோங்க. அது நடக்குதோ நடக்கலையோ அடுத்த கட்டங்க. நீங்கள் முதல்ல நம்பிக்கையை முதல்ல வளர்த்துக்கோங்க. அதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட், ஓகேங்களா? செகண்ட் பாயிண்ட் பாருங்கள், என்னை விட எல்லாரும் திறமையானவங்க. இந்த ஒரு எண்ணமும் பார்த்தீங்கன்னா இப்போ படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட ரொம்ப அதிகமாக உருவாகிட்டு இருக்குது. இதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா கோச்சிங் இன்ஸ்டியூட்ஸு, எக்கச்சக்கமான பிடிஎஃப், ஆன்லைன் உலகம். இந்த ஆன்லைன் உலகத்தில் தான் இப்போ இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களுமே கட்டி போடப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த ஆன்லைன் உலகத்துக்குள்ளே எல்லாரையும் போட்டு இறுக்கி வச்சுருக்கிறாங்க. அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கிற மாணவர்களுக்கு என்ன தோணுதுன்னா, அவங்க வந்து நம்மளோட திறமையானவங்களாக இருப்பாங்களோ, ஒருவேளை நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே திறமையானவங்களாக இருப்பாங்களோ, நம்ம பக்கத்தில் ஒரு பையன் பாவம் படிச்சுக்கிட்டு இருப்பான், அவன் பல வருஷமாக படித்த ஒரு ஒரு டெஸ்ட் வச்சுருப்பாங்க, இரநூறு கேள்விக்கு நூற்றி எழுபது கேள்வி அடிச்சிருப்பான், நம்ம நூற்றி ஏழு இரநூறுக்கு நூற்றி முப்பது நூற்றி நாற்பது எடுத்திருப்போம். அவனை பார்த்துட்டு நம்ம பயப்படுறது, அவன் வந்து என்னையோட திறமையானவன் சொல்லி. ஏங்க அவங்க வந்து ஆறு வருஷம் படிச்சிருக்கிறாங்கங்க, அதுக்கான உழைப்பை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்களால அந்த மதிப்பெண் எடுக்கிறதுங்கிறது அவங்களுக்கு வந்து வேலைக்கு போகணுங்கிற இவ்வளோ வெறி இருந்திருக்கும். நீங்கள் இப்போ தான் உள்ளே நுழைஞ்சிருக்கீங்கன்னா அதுக்காக நீங்களும் ஆறு வருஷம் படிக்கணும்னு நான் சொல்ல வரல. உங்களை அதற்கேற்ற போல் தயார்படுத்தி கொள்ளுங்கள், உங்களுடைய திறமையை வளர்த்துக்கங்க. நீங்கள் அதிக நேரம் உழைங்க, நீங்கள் அதிகமாக உழைச்சிங்கன்னா உங்களுக்கான பலன் கிடைக்கும். அதை விட்டுட்டு அடுத்தவங்களை பார்த்து இவங்கெல்லாம் திறமையானவங்க, நம்மளோட திறமையானவங்க இரண்டு போட்டுமே, அனைவருமே திறமையானவர்கள் தான். அவர்களுக்கு நிகராக அவர்களை தாண்டி நீங்கள் உழைக்க தொடங்குங்கள். உங்களுடைய உழைப்பை அதிகப்படுத்துங்க. நீங்கள் தனிப்பட்டு தெரிய ஆரம்பிப்பீங்க. நீங்கள் ரொம்ப திறமையானவர்களாக மற்றவங்களுக்கு காட்சியளிப்பீங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அதனால் எதையுமே பற்றி கவலைப்படாமல் எவன் வேணால் திறமையானவனா இருந்துட்டு போகிறான், எனக்கு நான் திறமையானவன், I am I am a winner அப்படின்ற முத ஒரு மனநிலையை நீங்கள் வளர்த்துக்கோங்க. சரிங்களா? இதுதான் செகண்ட் பாயிண்ட் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன். மூணாவது பாயிண்ட் பாருங்கள், நான் ரொம்ப கம்மியாக தான் படிக்கிறேன். அது என்ன சார் நான் ரொம்ப கம்மியாக தான் படிக்கிறேன்? ஆமாங்க, இந்த மனநிலையும் இப்போ இருக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட நிறைய இருந்துக்கிட்டு இருக்குது. பிறரோட கம்பேர் பண்ணுறது. ஸோ சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே தான் மித்தவங்களோட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நான் ரொம்ப கம்மியாக தான் படிச்சுட்டு இருக்கேன். இரண்டு போட்டுமே நான் என்னுடைய பழைய வீடியோக்கள் நீங்கள் எடுத்து பாருங்கள், நம்ம இப்போ போட்டிருக்கக்கூடிய அனைத்து மோட்டிவேஷன் வீடியோக்கள்லையுமே நான் சொல்லக்கூடிய விஷயம் இதே தான். நீங்கள் எவ்வளோ கம்மியாக படிக்கிறீங்கிறது முக்கியம் கிடையாது, எவ்வளோ குவாலிட்டியாக படிக்கிறீங்க அப்படின்றதான் முக்கியம். எவ்வளோ குவான்டிட்டி படிக்கிறீங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, எவ்வளோ நீங்கள் குவாலிட்டி தரமாக படிக்கிறீங்கிறதா முக்கியம். அதனால் பத்து பக்கம் படித்தாலும் அந்த பத்து பக்கம் நான் படிச்சிருக்கேன்ற திருப்தி முதல் அடைங்க. நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, வேலைக்கு போகலன்றது அடுத்த விஷயம். நீங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் உங்களிடம் இருக்கக்கூடிய விஷயங்களை நினைத்து நீங்கள் பெருமைப்பட்டுக் கொள்ளுங்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான திறமையை நினைத்து நீங்கள் பூர்த்தி அடைந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்களே முதல்ல என்ன பண்ணிக்கங்க, ஒரு கான்ஃபிடன்ஸோட நீங்கள் ஒரு பர்ஃபெக்ட், நீங்கள் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிக்கங்க. நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகவே இல்லைன்னா ரொம்ப சிரமங்க. ஸோ நான் நல்லா தான் படிக்கிறேன்ற மனநிலையை வளர்த்துக்கோங்க. அப்படி இல்லையா இன்னும் நான் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தை வளர்த்துக்கோங்க. ஆர்வத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். அதை விட்டுட்டு கம்மியாக தான் படிக்கிறேன்ற தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறியுங்கள். ஓகேங்களா? இதான் மூணாவது பாயிண்ட் உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், நாலாவது பாயிண்ட்டு, எனக்கு கணக்கே வராது. அது என்ன சார் எனக்கு கணக்கே வராது? சார் இங்கே கணக்கு வர்றது வராதது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். ஓகேங்களா? இங்கே நல்லா கணக்கு போடக்கூடிய பர்சன்ஸே பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கணக்கை மொட்டை மனப்பாடம் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் இருப்பாங்க. கணக்குக்கு இருபத்தைந்துக்கு இருபத்தைந்து கேள்விகள் அடிப்பாங்க. அவங்களே கணக்குகளை வந்து மொட்டை மனப்பாடம் பண்ணிட்டு போய் அடிக்கக்கூடிய கோஷ்டிலாம் இங்கே சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் கணக்கு வராது அப்படியா, அதை நினைத்து நீங்கள் வருத்தமே படாதீங்க. ஓகேங்களா? வருத்தப்படவே படாதீங்க.
உட்காந்து இறங்குங்க, களத்தில் இறங்குங்க, சின்ன சின்ன விஷயமா இறங்குங்க. வாய்ப்பாடை படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள் ஃபர்ஸ்ட்டு. இல்ல ரெண்டா வாய்ப்பாடு, மூணா வாய்ப்பாடு, நாலா வாய்ப்பாடுன்னு முதல் ஒரு இருபது வாய்ப்பாடுகளை படித்துக் கொள்ளுங்கள். இல்லை அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க, சின்ன சின்ன விஷயமா அடித்து அடித்து கொடுத்து ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஃபார்முலாஸை மனப்பாடம் பண்ணுங்க. இந்த மாதிரி பேசிக்கு, ரொம்ப பேசிக்கான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மேக்ஸ் உங்களுக்கு ரொம்ப அத்துப்படியாக வந்துருங்க. இங்கே நிறைய பேருக்கு வந்து அடித்தளம் இல்லை பேஸ்மெண்ட்டு தெரியாததுனால தான் நம்ம வடிவேல் சொல்கிற மாதிரி என்னது பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டு வீக்குன்ற மாதிரி உங்களுக்கு மேக்ஸ்லாம் ஈஸியாக போட தெரிஞ்சிடும். அடித்து கொடுக்கறது கணக்கு போடுறதுக்கான அந்த அடிப்படையை தெரிந்து கொள்ள மாட்டீர்கள். அந்த அடிப்படையை உங்களுக்கு தெரியவில்லை என்றால் மேக்ஸ் உங்களுக்கு கஷ்டமாக தெரியுங்க. இவ்வளோதான் விஷயமே. உங்களுக்கு அடிப்படை தெரிஞ்சிருச்சுன்னா எப்படிப்பட்ட மேக்ஸாக இருந்தாலும் உங்களால் போட முடியும். ஸோ தயவு செய்து என்ன பண்ணுங்கள், அடிப்படையை கற்றுக்கொள்ள முயற்சி பண்ணுங்கள். அடிப்படைக்கு அதிகமாக நேரத்தை ஒதுக்குங்க. எடுத்தோடனே மேக்ஸுக்கு போகிறத விட அடிப்படைக்கு அதிகமாக நீங்கள் நேரத்தை ஒதுக்கி கொண்டே இருந்தீர்கள் என்றால் உங்களால் கண்டிப்பாக மேக்ஸுக்கு நூற்றுக்கு நூறு போடணுன்ற அவசியமே கிடையாது. நமக்கு கேட்குறது இருபத்தஞ்சு கேள்வி தான். இருபத்தஞ்சுக்கு இருபத்தி மூணு போட்டால் போதும், நீங்கள் உள்ளே போயிடலாம் பாஸ். ஓகேங்களா? இருபத்தஞ்சுக்கு இருபத்தி மூணே போட்டால் போதும். அதுலேயும் பதினஞ்சு இப்போ ஆப்டிடியூட் கொண்டு வந்துட்டான், பத்து Reasoning கொண்டு வந்துட்டான். மூளையை பயன்படுத்துங்க, ஈஸியாக உள்ளே போயிருவீங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அதனால் பயப்பட வேண்டாம். எனக்கு கணக்கே வராது, அடுத்தவர்களுக்கு கணக்கு வருது, அவையெல்லாம் எப்படிப்பட்டவன் தெரியுமா நினைப்பீங்க. எக்ஸாம் ஹாலில் ப்ரெசன்டேஷன், பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது நிறைய நல்ல கணக்கு போட தெரிஞ்சவர்களுக்கு மேக்ஸ் நல்லா வராதுங்க. ஸோ எக்ஸாம் ஹால் அப்படிங்கிறத அதை முடிவு பண்ணோம். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நீங்கள் ரிலாக்ஸ் மைண்ட் செட்டோட போய் போடுறீங்களா ரொம்ப ஈஸியாக தட்டி தூக்கிடுவீங்க. அதனால் அதெல்லாம் நினச்சி வருத்தப்படாதீங்க, ஈஸியாக தூக்கிடலாம். அடுத்து அஞ்சாவது பாயிண்ட் பாருங்கள். இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அதுவும் இந்த சூழ்நிலைக்கு பொருந்தக்கூடிய ஒரு பாயிண்ட்டு. காலி பணியிடம் ரொம்ப கம்மியாக இருக்குது சார். என்ன சார் இது, பத்து வருஷம் வரலாற்றுல சார் பத்தாயிரம் வேக்கண்டு போட்டுக்கிட்டு இருந்தேன், மூணு இன்ட்டு மூணு ஒம்பதாயிரம் மூணாயிரமாக குறைச்சி விட்டேன், மூணு பங்கு மூணில் ஒரு பங்கை குறைச்சி விட்டாங்க சார். என்ன சார் பண்ணுறது, கால்ஃபர் இப்படி ஆகி போச்சே சார் அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இங்கே இருந்துக்கிட்டு இருக்க அதே நேரத்தில் மூவாயிரம் காலி பணியிடம் இருந்தா, முப்பாயிரம் காலி பணியிடம் இருந்தா என்ன, எனக்கு தோ ஒரே ஒரு வேலை தான் சொல்லி இரவு மூணு மூணு மணி வரைக்கும் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய குரூப் ஃபோர் கூட்டம் இன்றைக்கி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? மூவாயிரம் பணியிடங்கள் தான் சொல்லி மூச்சு முட்டை அழுதுகிட்டு இருக்க ஒரு கூட்டம் இருக்கக்கூடிய இதே நேரத்தில் மூணு மணி ஆனாலும் பரவாயில்லன்னு உட்காந்து தமிழையும் இங்கிலீஷையும் தமிழையும் மேக்ஸையும் உட்காந்து ஜிகேயும் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கூட்டங்கள் இன்றும் என்னது நம்மளுடைய இந்த தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால நீங்கள் நீங்கள் அந்த கூட்டத்தில் சேர போகிறீங்களா இல்லை வெற்றி கூட்டத்தில் சேர போகிறீங்களான்றது நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். மூவாயிரம் காலி பணியிடம் தான் மூவாயிரம் காலி பணியிடம் தான் சொல்லி குமுறிக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் போய் உங்களை சேர்த்துக்க போகிறீங்களா, இல்லை மூவாயிரம் போட்டிருக்கான் இதுக்கப்புறம் வெறும் ஆயிரம் தான் போட போகிறேன், மூவாயிரம் போட்டது பெருசரா சாமின்னு சொல்லி மூவாயிரத்துக்குள்ளே ஒரு ஆளாக நீங்களும் இருந்து தப்பிச்சு உள்ளுக்க ஓட போகிறீங்களான்றதை முடிவு பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்கள் புலம்பிக்கிட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு பலனும் கிடைக்க போகிறது கிடையாது. புலம்புவன் புலம்பிக் கொண்டே இருக்கிறான். ஓகேங்களா? புறப்பட்டவன் என்ன பண்ணுறான், தனக்கான இலக்கை சென்றடைகிறான். அதனால் என்ன பண்ணுங்க, நீங்கள் புறப்பட தொடங்குங்கள். இன்றே என்ன பண்ணுங்க, புறப்பட தொடங்குங்கள். உங்களுடைய வாகனத்தை வேகமாக கிளப்புங்கள். வாகனத்தை மூடிக்கொண்டு ஐயையோ வாகனத்துக்கு பெட்ரோல் இல்லை டீசல் இல்லைன்னு உட்காந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. எப்படியாவது என்ன பண்ணுங்க, வாகனமே இல்லைனாலும் பரவாயில்ல, நான் ஓடியே என்னுடைய இடத்தை சென்றடைவேன்னு சொல்லி ஓட தொடங்குங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள். ஸோ நான் இப்போ சொன்ன இந்த ஐந்து விஷயத்தையும் என்ன பண்ணிக்கங்க, உங்களுடைய எண்ணங்களில் எழுதி கொள்ளுங்கள், பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். என்னது அரசு வேலை மட்டும் கிடையாது, வாழ்க்கையும் என்ன பண்ணும் உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகும். அதனால் எதை நினைத்தும் தளர்வடையாதீர்கள், எதை நினைத்தும் சோர்வடையாதீர்கள். உலகம் உங்களுக்காக காத்திருக்கிறது, வெற்றி உங்களுக்காக காத்திருக்கிறது. சரிங்களா? அதை நினச்சி வருத்தப்படாதீங்க, வெற்றி உங்களுக்கு தான். ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.